வாழிய வாழிய வாழியவே Kummi பார்ப்போர்க்கு எல்லாம் வாழியவே. ஐயா தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
அருமை அருமை.
போற்று கடாட்சம் தந்தருள்வாய் போற்று.
காரண பொருளை போற்றி, கடாச்சந்தன் தருவாய் போற்றி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியன் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாழி, பாடினோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி, இசைத்தோர்க்கும் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்று. ஆடினோர்க்கும் வாழி, பாடினோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி, இசைத்தோர்க்கும் வாழி. அருள்மிகு பால தண்டாயுதபாணிக்கு, அருள்மிகு சுவாமி ஆண்டவனுக்கு, அருள்மிகு பழனிமலை ஆண்டவனுக்கு, அருள்மிகு மருளமதை ஆண்டவனுக்கு அரகர அரகர அரோ.
அரோகரா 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 குருவே நன்றி.
நம்ம Kantha Sasti கலைக்குழுவோட முதல் நிகழ்ச்சி இங்கதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நந்து மச்சானோட சொன்ன உடனே இங்க வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் இல்லாம எந்த யூனிஃபார்ம் இருக்குன்னு தெரியாம ஒரு கலர் யூனிஃபார்ம்ல ஆளாளுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து இங்க வந்து ஆடணும். அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊர்ல பழகின சரிங்களா வெவ்வேறு வல்ல கும்மியில் Valli கும்மியில பழகி இருந்த அன்பு சகோதரர் அனைவரும் இதே மாதிரி வந்து ஆடினாங்க. இன்னைக்கும் வந்து சகோதரிகள் ஆடிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எப்படி இங்க நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பிச்சோமோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84 நிகழ்ச்சி இன்னைக்கு மட்டும் 3 பக்கம் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப காலத்தின் அருமை கருதி இங்கதாங்க என்ன முடிச்சது கரியா கரம்பூர் இப்ப நிகழ்ச்சி போயிட்டு இருக்குதுங்க. இப்ப நாங்க அங்க போறோம். இதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்ணு தான் வந்து என்னுடைய ஆண்டவனோட அருளால கலைக்குழு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொடுத்த சப்போர்ட் தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். நாங்களும் உங்கள் வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பசங்க பிள்ளைங்க தாங்க ஆடுறவங்க அத்தனை பேருமே இங்க இருக்கிற அத்தனை கோடி இருந்து இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை சரி ஒரு உதவியா இருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் மற்றும் உற்றார் நண்பர்கள் அனைவருக்கும் Kantha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
ஏங்க எல்லாரும் தேங்காய் சுத்தம் உள்ள வாங்க. Kandha Sasti குலைக்கிழமை இந்த மேட்ல ஆடு நீங்க அத்தனை பேர் உள்ள வாங்க.